பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபோர்த் ப்ரோமோ பயங்கர ஃபயரான ப்ரோமோ. இன்னும் சேனலில் கூட இறங்கல, அதுக்குள்ளே ட்விட்டர்லலாம் தெறிக்க விட்டுட்டு இருக்குது அந்த ப்ரோமோ தான். ஏன்னா உண்மையான ஃபைட் வரப்போகுது. நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோம்ல, சத்யா அண்ட் ராணுக்குள்ள அந்த ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரிக்காக ஒரு சண்டை வர்ற மாதிரி அது கான்செப்ட் வச்சு வருது. அதுக்கப்புறம் டாஸ்க்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ரியலாகவே நம்மளோட ராணவ் அண்ட் சத்யாக்குள்ள பயங்கரமான சண்டை வருது. சத்யா அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் அடிக்க போறாரு. அண்ட் இந்த இடத்துல நம்மளோட முத்து தான் சத்யாவையும் ராணவையும் பிடிச்சி கண்ட்ரோல் பண்றாங்க. மொத்த வீடே அவங்கள பார்க்குது, ஏன்டா அப்படி சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குது. ஒரு பாயிண்ட்ல நம்ம ராணுவ சொல்றாரு, இனிமேல் எவனாவது ஸ்கூலுக்குள்ள லவ் கண்டென்ட் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வெறியாயிடுறாரு. அப்போ எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்மளோட தர்ஷிகாவோட சவுண்டு கேட்குது. தர்ஷிகா சொல்றாங்க, உனக்கு கொடுத்த கண்டென்ட்டை ஒழுங்கா செய்ய வக்கில்ல, நீ ஏன்டா இதெல்லாம் பேசுற, இதெல்லாம் எங்க கண்டென்ட், நீ ஏன் பேசுற அப்படின்னு ஒரு பக்கம் தர்ஷிகா கத்துறாங்க. அதாவது உங்களுக்கு கொடுத்தது ஸ்கூலுன்ற கான்செப்ட், அதுல இவங்களா லவ்வை கொண்டு வந்துட்டு உனக்கு ஒரு ரோல் பண்ணதுல நாங்க பண்றது நீ ஏன்டா வர அப்படின்னு ஒரு பக்கம் தர்ஷிகா கத்துறாங்க. அடுத்தது சௌந்தர்யா சொல்றாங்க, இதெல்லாம் லவ்வா, சும்மா பேசினா லவ்வா லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க பாருங்க. என்னது இது, இந்த பிள்ளையா எனக்கு பேச தெரியாது, உங்களை மாதிரி கத்த தெரியாதுன்னு சொல்லிச்சு, ஆனா சந்திரமுகி மாதிரி மாதிரி அந்த கத்து கத்துது. அப்போ உடனே இவங்க ஹன்ஷிதா சொல்றாங்க, இந்த லவ் கான்செப்ட் வேற மாதிரி ஒரு ஆங்கிள் போயிட்டு இருக்கு, யாரும் இதை பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா ஏதோ சொல்றாங்க. உடனே அன்ஷிதா டைம் கத்துற மாதிரி இருக்கு சௌந்தர்யா, உங்களுக்குலாம் தெரியுமா, சும்மா பேசினாலே லவ் தானா அப்படின்றாங்க. அடுத்ததா நம்மளோட ரியா கிட்ட சண்டைக்கு வந்துடுறாங்க. சும்மா உட்காந்து ஒருத்தங்க பேசினாங்க அப்படின்னா லவ்வா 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 அப்படின்னு அவங்க கத்துனது ஒரு செகண்ட் பார்க்கும்போது ஐயோ இந்த பிள்ளைக்கு வெறி பிடிச்சிருச்சு போல இருக்கு, விட்டா ரியாவை கடிச்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு செம்ம கோவப்படுறாங்க. அப்படி ஒரு ஆக்ரோஷமா கத்துறாங்க. சும்மா உட்காந்து பேசினா கூட லவ்வா லவ்வா அப்படின்னாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் கான்செப்ட் தான் பயங்கரமா ட்ரை பண்ணிட்டாங்க. அது லவ் அப்படின்றதுக்கு முன்னாடியில இருந்தே அவங்களுக்கு நம்மளோட ரயான் கூட பயங்கரமான ஒரு கனெக்ஷன் வந்துருச்சு. ஸோ அதுவும் நம்மளோட சுனிதா இல்லாதது அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. ஏன்னா சுனிதா வந்த புதுசுல சுனிதா அப்படியே ரயானை தன்னோட கண்ட்ரோல்குள்ளேயே வச்சு தான் கூடயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சுனிதா அந்த பக்கம் போனதுலேருந்து சௌந்தர்யா ரயானை விடுறதே இல்லை. எந்த நேரமும் அவரை கூப்பிட்டு வச்சு ரயான் வா, நம்ம இப்போ ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், ரயான் வா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு சுற்றிட்டே இருக்காங்க. அதுவும் ஸ்கூல் டாஸ்க்லையும் அதை அவங்க பண்ணதுனால பார்க்குற அத்தனை பேரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது என்ன ஸ்கூலா இல்லை லவ்வர்ஸ் பார்க்கா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிறதும் கொஞ்சிக்கிறதும் இல்லை இவர் சாப்பிட்டுட்டு அவங்க கொடுக்கறதும் குடிச்சிக்கிறதும் இது என்ன ஸ்கூலா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதெல்லாம் வந்து ரியா ஸ்கூல் டாஸ்க்லேயே கேட்டிருப்பாங்க. பிரின்சிபல் தான் உங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்களே, ஏன் பண்ணுறீங்க அப்படின்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உட்காந்து சாப்பிட்டா உனக்கு என்ன அப்படின்னு அப்போவே கேட்டாங்க. அந்த ஒரு கோபத்தை வச்சு தான் இப்போ ரியா கிட்ட கத்துறாங்க, நாங்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா என்ன லவ்வா லவ்வா அப்படின்னு கத்துறாங்க. ஜெஃப்ரி எல்லாம் போய் சௌந்தர்யாவை பிடிக்கிறார். சௌந்தர்யா போய் ரியாவை கடிச்சு ஒரு படத்துல நம்ம செந்தில் ஒருத்தரோட காதை கடிச்சு அப்படியே ரத்த கலரியா நிப்பாரு, அந்த மாதிரி கடிச்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு கோவத்துல போய் சௌந்தர்யா அங்க கத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட விஷால் போய் கேட்கிறாரு, டேய் அதெல்லாம் சொல்ல நீ யார்டா, நீ எப்படி டிசைட் பண்ணலாம், இந்த லவ் கான்செப்ட் கொண்டு வரக்கூடாது, நீ யார்டா சொல்றதுக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க கேட்கிற அத்தனை பேரும் தர்ஷிகா கேட்கறாங்களே உனக்கு வக்கு இல்லை நீ செய்ய தெரியலன்னு, அவங்க ஒரு லவ் கான்செப்ட்ல இருக்காங்க. விஷாலும் ஒரு லவ் ட்ராக் சூஸ் பண்ணிருக்காங்க. அதனால லவ் ட்ராக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நம்ம என்ன கண்டென்ட் பண்றது அப்படின்றதுக்காக தர்ஷிகா ஒரு பக்கம் கத்துறாங்க, விஷால் ஒரு பக்கம் கத்துறாங்க.
அன்ஷிதா தான் கொஞ்சம் நியாயமாக பேசுகிறாங்க. லைக் இது ஸ்கூல் கான்செப்ட், நமக்கு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா பேசுகிறாங்க. அண்ட் ரஞ்சித் சார் கத்துறது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா ரஞ்சித் சாரும் ஆல்ரெடி சொல்லியிருக்கார், நம்ம இது ஒரு டாஸ்க் அப்படின்றது மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்கூலுன்னா எப்போ பாரு கத்திக்கிட்டு காதல் பண்ணிக்கிட்டு லெட்டர் பாஸ் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது, எங்கே நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற வருத்தம் அவருக்கும் இருக்குது. ஸோ அவரும் ஒரு பக்கம் கத்துறாரு, ஏன்டா அப்படி கத்துறீங்க அப்படின்னு. பட் ஒரு பாயிண்ட்டை நம்ம மஞ்சரி அக்கா கத்துறாங்க பாருங்க, கத்து ஷட் அப் வாயை மூடுங்கடா அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அதோட வீடு அமைதியாகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ வேற லெவலில் பஞ்சாயத்து இருக்கு. ராணவ் இன்னைக்கு பயங்கரமாக இறங்கிட்டாரு. ஸோ ராணவுக்கு என்னதான் பிரச்சனை, எந்த இடத்துல ட்ரிகர் ஆகுறான்னு பார்த்தோம்னா, இவங்க ஒரு குரூப்பிசம் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ராக் சூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளோட சௌந்தர்யா வந்துட்டு எனக்கு ரயான் கூட ஒரு லவ் கான்செப்ட் வேணும் அப்படின்ட்டாங்க. பவித்ரா வந்துட்டு சத்யாவை எடுத்துக்கிட்டாங்க. நம்மளோட பவித்ரா கிட்ட ராணவ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு. பட் அந்த இடத்துல பவித்ரா இல்லை நான் சத்யா தான் அப்படின்னாங்க. ஸோ நேரத்துலேருந்தே அந்த ஒரு சின்ன இன்ஃபீரியர் ஃபீல் அவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட ராணுவுக்கு. யாருமே நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரு கான்செப்ட்ல போறாங்க, நம்ம அந்த கான்செப்ட்க்கு போறோம்னு சொன்னா நம்மளை வேண்டாம்னு சொல்றாங்களே, நீங்க எல்லாரும் ஒரு லவ் ட்ராக்ல போறீங்க, நானும் அந்த ட்ராக்குக்கு வரேன்னு கூப்பிட்டா என்ன மட்டும் சேர்க்க மாட்டீங்க, என்ன மட்டும் என் ஆட்டத்துல சேர்க்க மாட்டீங்க அப்படின்ற ராணுவுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, இன்ஃபீரியர் ஃபீல் இருக்கு. நம்ம என்ன பண்ணாலுமே நம்மளை தப்பு சொல்றாங்களேன்ற ஒரு கோபம் இருக்கு. நீங்களாம் லவ் ட்ராக் பண்ணி ஜாலியாக ஒரு கண்டென்ட் பண்ணுவீங்க, நான் மட்டும் தனியாக உட்காந்துருக்குமா, இனிமேல் எவனுமே லவ் ட்ராக் பண்ணக்கூடாதுடா, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ராணுவ இறங்கி பேசுறாரு. அண்ட் சத்யா விஷால்னு எல்லாரும் கோவப்படுறாங்க. இப்போ ஹோல் ஹவுஸே இப்போ ராணுவுக்கு எதிராக திரும்பி இருக்க மாதிரி இருக்கு. ஸோ செமையா இருக்கு ப்ரோமோ. இந்த மாதிரி கண்டென்ட்டும் ஃபயராக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கண்டென்ட் மேபி நைட்டில் தான் வர வாய்ப்பு இருக்குது. அது என்னன்றது நம்ம ப்ரீஃபாக நைட்டில் பார்க்கலாம். நன்றி.